وبركاته. نحمد الله العظيم، نصلي ونسلم على الرسول الكريم، أما بعد، فقد قال الله سبحانه وتعالى في كلامه القديم والفرقان الحميد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. ولكم في القصاص حياة يا أولي الألباب. صدق الله العظيم. وقال رسول الله صلى الله عليه وسلم: لو سرقت فاطمة بنت محمد لقطعت يدها. صدق رسول الله صلى الله عليه وسلم. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் பெயரால் துவங்குவோமாக. அருமை நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், நற்பாக்கியங்கள் நிறைந்த அவர்களுடைய உம்மத்தின் மீதும், குறிப்பாக பாக்கியம் பொருந்திய இந்த ஜும்மா நன்னாளில் நம் அனைவர் மீதும் எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லருள் என்றென்றும் நிறைவாக உண்டாவதாக. ஆமீன். அல்லாஹுவின் பேரருளால் மனித வாழ்விற்கு தேவையான எல்லாவித கொள்கை கோட்பாடுகளையும் சட்டத்திட்டங்களையும் தெளிவாக இந்த சன்மார்க்கம் இஸ்லாத்தில் அல்லாஹ் வகுத்தளித்திருக்கிறான். இஸ்லாத்தினுடைய சட்டங்கள் ஆழமானவை, தொலைநோக்கு உடையவை, தூர நோக்கம் கொண்டவை. பலருக்கு அது புரியாமல் இருக்கலாம். உலகில் மிக அதிகமாக விமர்சிக்கப்படுவதும் இஸ்லாமிய சட்டங்கள் தான். இதில் குறிப்பாக இஸ்லாத்தினுடைய குற்றவியல் சட்டங்கள் மிக கடுமையான விமர்சனத்திற்கு அது ஆளாக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் தெளிவோடும் தூர நோக்கோடும் நடுநிலை சிந்தனையோடும் அணுகினால் அவைகள் சரிதான் என்பது புரிய வரும். அல் குர்ஆனில் குற்றவியல் சட்டங்களை குறித்து, இஸ்லாம் வழங்குகிற தண்டனைகளை குறித்து குர்ஆனில் இப்படி ஒரு வார்த்தை உண்டு, வலக்கும் ஃபில் கிசாசி ஹயாத்துன். மார்க்கத்தினுடைய தண்டனை சட்டங்களில் உங்களுக்கு ஹயாத் இருக்கிறது. ஒரு மனிதனுக்கு மரண தண்டனை நிறைவேற்றப்படுமானால், ஒரு விபச்சாரத்திற்கு கசையடி தரப்படுமானால், ஒரு திருட்டு குற்றத்திற்காக வேண்டி அவளது வலது கையை மணிக்கட்டு வரை துண்டிக்கப்படுமானால், மது குடித்ததற்காக வேண்டி அவனுக்கு சவுக்கடி தரப்படுமானால், இந்த எல்லாமே குர்ஆன் சொல்லுகிறது, இது மவுத் அல்ல, இது ஹயாத். ஒரு சமூகத்தை உயிரோட்டம் உள்ளதாக வைப்பதற்கு இந்த தண்டனை சட்டங்கள் தேவை. குறிப்பாக பொருட்களை திருடினால், பண்டங்களை திருடினால், துணிமணிகளை திருடினால், காசு பணங்களை திருடினால், உடைமைகளை திருடினால் அவனுடைய வலது கை முன் மணிக்கட்டு வரை துண்டிக்கப்பட வேண்டும் என்பது மார்க்கத்தினுடைய சட்டம். பல பேர் புரியாதவர்கள் இதை எதிர்க்கலாம். லேசா ஒரு திருட்டுக்கே இந்த மாதிரி கைவட்டா? ஒரு அமைதியான சமூகத்தை, திருட்டுகள் பயமில்லாமல் வாழும் ஒரு சமூகத்தை உருவாக்க வேண்டுமானால் இந்த சட்டங்கள் தேவை என்பது தூர நோக்கில் பார்த்தால் புரியும். இன்னொன்னு, இஸ்லாமிய சட்டங்கள் பாதிக்கப்பட்டவனின் இடத்திலே இருந்து பார்க்க வேண்டும். பாதிக்கப்பட்டவன் இடத்திலிருந்து பார்க்க வேண்டும். மிகப்பெரிய ஹதீஸ்கலை வல்லுனர் அல்லாமா அஸ்மஇ ரஹிமஹுல்லா அவங்கள்ட்ட ஒருவர் முஸ்லிம் அல்லாதவர் பேசி கொண்டிருந்த போது சொன்னார், எனக்கு இஸ்லாத்துல எல்லாமே பிடிக்கும், ஆனா இந்த தண்டனை சட்டம் மட்டும் பிடிக்காது, அது கொஞ்சம் ஓவரா தெரியுது. திருடனா கையை வெட்டுங்கிறீங்க, மற்றபடி இஸ்லாமிய சட்டங்கள் எல்லாம் எங்களுக்கு பிடிக்கும், இது மட்டும் பிடிக்காது என்று சொன்னார். அஸ்மஇ சொன்னார்கள், அல்லாஹு சொல்லுவதை கொஞ்சம் தள்ளி வச்சிருவோம், அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதை விட்டுருவோம், நானும் நீயும் பேசிக் கொள்வோம் என்று அஸ்மஇ விளக்கினார்கள். உன்னுடைய பையனுக்கு உடம்பு சரியில்லை, மருத்துவமனையில அட்மிட் பண்ணியிருக்க, மூணு நாள்ல ஒரு ஆபரேஷன் பண்ணணும், இல்லாட்டி அவன் பிழைக்க மாட்டான்னு டாக்டருக்கு சொல்லிட்டாங்க. ஆபரேஷனுக்காக சொல்லப்பட்ட தொகை ரொம்ப பெருசு, அது ஒன்றை இல்லை.
இருந்த கொஞ்சம் காசு தான், கட்டலைன்னா உயிர் பிழைக்க மாட்டான் மகன். எனவே நீ எல்லாத்துட்டையும் பிச்சை எடுக்கிற, தெரிஞ்சவங்கள்ட்ட எல்லாம் போய் கேட்கிற. மூணு நாள் ரப்பு பகலா ஒவ்வொரு வாசப்படியா ஏறி உன் மகனை காப்பாற்றுவதற்கு நடைபெறுகிற அறுவை சிகிச்சைக்கு பணம் கேட்டு அலைஞ்சு திரிஞ்சு மூணு நாள்ல பணம் ரெடி ஆயிருச்சு. காலையில கொண்டு போய் மருத்துவமனையில கட்டி மகனுடைய ஆபரேஷன் நடைபெற்று அவனை பாதுகாக்க வேண்டும். நைட்டோட நைட்டா அத்தனை பணத்தையும் ஒருத்தன் திருடிட்டு போயிட்டான். ஆபரேஷன் நடக்க முடியாது, பையனை காப்பாற்ற முடியாது. ஊர் முழுக்க நீ எல்லாத்திட்டையும் வாங்கி வச்சிருக்கிற யாசகம் எடுத்து சேர்த்திருக்கிற பணம் கத்தையா அப்படியே கொண்டு போயிட்டான். அவன் மறுநாள் உன் கைக்கு கிடைச்ச அண்ணா என்ன பண்ணுவேன்? கண்டிப்பா கொல்லுவேன்னு சொன்னான். இருந்தாலும் அஸ்மாயி சொன்னார்கள், நாங்க கொல்ல சொல்லல, கையை வெட்ட சொல்றோம். இப்ப சொல்லு, இஸ்லாம் வழங்குவது கூடுதல் தண்டனையா குறைந்தபட்ச தண்டனையா? இல்ல, இந்த சுச்சுவேஷன்ல அது சரிதான், இந்த சூழ்நிலையில நான் அவனை கொல்லாம விட மாட்டேன். பாதிக்கப்பட்டவனின் இடத்திலே இருந்து பார்த்தால் கைவெட்டு என்பது சிறிய தண்டனை. யார் திருட்டு கொடுத்தானோ அவனிடத்திலிருந்து பார்க்க வேண்டும். தெருவில நிற்பவர்களுக்கு கையை வெட்டிட்டாங்களா என்பது பெருசாக தெரியும். எவன் அந்த குற்றத்தால் பாதிப்பிற்கு ஆளானானோ அவனுடைய இடத்திலே இருந்துதான் இஸ்லாமிய மார்க்க சட்டங்கள் எல்லாம் பார்க்க வேண்டும். அந்த அடிப்படையில் தான் குர்ஆன் சொல்லுகிறது, திருடுகிற ஆண் திருடுகிற பெண் அவர்களினுடைய கரங்களை துண்டியுங்கள் என்று சொல்லுகிறது. இவ்வளவு பெரிய தண்டனையா என்று சப்தம் போடுபவர்களுக்கு அதன் உள் சட்டங்களை போய் பார்க்க வேண்டும். சுய அறிவும் பருவ வயதையும் எட்டியவன் திருடினால் கைவெட்டு, சிறுவன் திருடினால் கைவெட்டு இல்லை. நினைவற்றவன், மனநலம் பிறழ்ந்தவன், சரியான புத்தி சுவாதீனம் இல்லாதவன் திருடினாலெல்லாம் கைவெட்டு இல்லை. இது மார்க்கத்தினுடைய உட்கட்ட சட்டங்கள். மறைவில் இருக்கிற பொருளை திருட வேண்டும், அது போதுதான் தண்டனை. தெருவில் யாருதுன்னு தெரியாம கிடக்குது, தெருவில் இருப்பதை எடுத்தான், அதற்கு பெயர் திருட்டு அல்ல, அதற்கு தண்டனையும் இல்லை. மறைத்து வைக்கப்பட்ட பொருளிலிருந்து எடுத்தால் அதற்குத்தான் தண்டனை. மார்க்கத்தினுடைய திருட்டுக்கு கைவெட்டு என்கிற சட்டத்தில் உள்ள நிறைய இருக்கிறது. தீனார் என்கிற தங்க காசில் நாலில் ஒரு பகுதி அளவுக்கு திருடினால், பத்து திருகம் அளவுக்கு திருடினால் தான் கைவெட்டு, அதற்கு கீழே இருந்தால் அதற்கு தண்டனை இல்லை. பாதுகாத்து வைக்கப்பட்ட பொருளிலிருந்து திருடினால் தான் தண்டனை. என் பாக்கெட்டில் இருந்து திருடினான், என் காற்சட்டையில இருந்து திருடினான், என் பீரோவில் இருந்து திருடினான், என் லாக்கர்ல இருந்து திருடினான், பாதுகாத்து வைக்கப்பட்ட பொருளிலே இருந்து கை வைத்தால் தான் தண்டனை. பஞ்சகாலத்தில் உணவுக்காக வேண்டி திருடுபவனுக்கு கைவெட்டு இல்லை.
உமர் ரலியல்லாஹு அன்ஹுவினுடைய பத்தாண்டு ஆட்சி காலத்தில் ஒரு ஆண்டு பஞ்சம் பீடிக்கப்பட்ட ஆண்டாய் அறிவிக்கப்பட்ட போது அந்த ஆண்டில் உணவுக்காக திருடியவர்கள் கொண்டு வந்து முன்னிறுத்தப்பட்ட போது ஹதரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னார்கள், லா கத்அ ஃபீ ஆமி சனா, வறுமையின் வருஷத்தில் திருடியவர்களுக்கு தண்டனை இல்லை என்று அறிவித்தார்கள். எல்லா திருட்டுக்கும் தண்டனை இல்லை. நம்மிடம் உரிமை உள்ளவர்கள் திருடினாலும் அதிலே சில விதிவிலக்குகள் உண்டு. ஒரு உதாரணம், மகனிடம் தந்தை எடுத்து விட்டார், அது திருட்டுமல்ல, அதற்கு தண்டனையும் இல்லை. காரணம், மகன் தந்தைக்கு கொடுக்க வேண்டிய கடமைப்பட்டவன். ஒரு நபிமொழி இப்படி வருகிறது, அந்த மாலுகலி அபீக, நீயும் உன் காசும் உன் தந்தைக்கு சொந்தம். இது நபிகளாரின் வார்த்தை. பொருளாதாரத்தை வேகமாக தேடுகிற உலகத்தில் பயணிப்பவர்களுக்கு தந்தைக்கும் மகனுக்கும் இடையிலே காசிலே கணக்கு பார்க்கிற உலகத்திற்கு இந்த ஹதீஸ் உரத்து சொல்ல வேண்டும். நீயும் உன் தந்தைக்கு சொந்தம், உன்னுடைய காசு பணங்களும் உன் தந்தைக்கு சொந்தம். எனவே கைவெட்டு குறித்த திருட்டினுடைய சட்டங்களின் வரிசையில் மகனிடமிருந்து தந்தை தெரியாமல் எடுத்தாலும் எடுத்ததற்கு தண்டனை கிடையாது. அதுபோலத்தான் செலவுக்கு பணம் தராத கணவனிடமிருந்து மனைவி எடுத்தாலும் தண்டனை இல்லை. நமக்கெல்லாம் தெரியும், பிரபலமாய் ஹிந்தா என்ற பெண்மணி நபிகளாரிடத்தில் வந்து சொன்னார்கள், அல்லாஹுவின் தூதரே, என் கணவர் அபூ சுஃபியான் காசு தருவதில்லை, கொஞ்சம் கஞ்சத்தனமானவர், சிக்கனமானவராக இருக்கலாம், கஞ்சத்தனமாக இருக்கக்கூடாது அல்லவா? அவர் ரஜுலுன் ஷஹீஹுன், அவர் கஞ்சத்தனமாக இருக்கிறார், எனக்கு காசு தருவதில்லை. நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹிந்தா வழியாக உலகத்தின் பெண்களுக்கெல்லாம் சொல்லி தந்தார்கள், ஹுதி மா யக்ஃபீகி வ வலதகி பில் மஅரூஃப், உனக்கும் உன் குழந்தைக்கும் தேவையான அளவு நியாயமான பணத்தை உன் கணவரின் பாக்கெட்ல இருந்து நீ எடுத்துக்கலாம். தெரியாமல் மனைவி குடும்பத்தினுடைய நியாயமான செலவுக்காக வேண்டி கணவனின் பாக்கெட்டிலே கை வைத்தால் அது திருட்டு வகையிலே வராது. எனவே தந்தை போன்றவர்கள், கணவன் மனைவி போன்றவர்கள், நமக்கு யாரிடமெல்லாம் உரிமை இருக்கிறதோ அவர்கள் கை வைக்கிற போது அவைகள் தண்டனை சட்டத்திலே வராது. ஒரு காலத்தில் உணவுக்காக திருடினார்கள், ரொட்டிக்காக திருடினார்கள், துண்டு தலையணை போன்றவர்கள் போன்றவைகளை எல்லாம் திருடினார்கள்.
படிப்பதற்கு சில நிகழ்ச்சிகள் அதிர்ச்சியாக இருக்கிறது. கபரு குழியை தோண்டி கஃன் துணியை திருடினார்கள். அது ஒரு காலம். அந்த கஃன் துணியை கொண்டு போய் கடைவீதியிலே கொடுத்தால் ஒரு நாளைய ரொட்டி செலவு மிச்சம் என்ற அடிப்படையில் கஃன் துணியை திருடியவர்கள் உண்டு. அரபியினுடைய அகராதியில் திருடன் என்பதற்கு ஒரு வார்த்தை இருக்கிறது. சாரிக் என்பது பொருள், திருடன் என்று பொருள். அதே அரபியிலே நப்பாஷ் என்ற ஒரு தனி வார்த்தை இருக்கிறது. அந்த வார்த்தையை அகராதியிலே வைத்ததே எதற்கு தெரியுமா? கபர் குழியிலே திருடுபவன் என்று அதற்கு பொருள். கபரிலே கஃன் துணியை திருடியவனுக்கு தனியாக ஒரு வார்த்தை அவர்களுடைய புழக்கத்தில் பயன்பாட்டில் இருந்ததை வைத்து தெரிகிறது. அப்படியெல்லாம் கூட பல நூதன திருட்டுகள் நடைபெற்றிருக்கிறது. எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் திருட்டு குற்றம் நிரூபிக்கப்பட்டு முன்னாலே கொண்டு வந்து நிறுத்தப்பட்டால் கைவெட்டு தண்டனையை அமல்படுத்தி விடுவார்கள். யார் என்று பார்க்க மாட்டார்கள். மக்காவினுடைய புகழ் பெற்ற ஒரு குடும்பம் மஹ்சூம் குடும்பம் என்று பெயர். ரொம்ப முக்கியமான விஐபிகள் எல்லாம் அந்த குடும்பத்தை சார்ந்தவர்கள். முஸ்லிம்களிலும் சரி காஃபிர்களும் சரி. அல்லாஹுவின் எதிரியாய் அண்ணலாரின் எதிரியாய் பிரபலமாக அறியப்பட்ட அபூ ஜஹல் அந்த குடும்பத்தை சார்ந்தவர். அந்த குடும்பத்தை சார்ந்த யாரோ ஒரு பெண் திருடி விட்டதற்காக வேண்டி கைவெட்டு கொடுத்து விட்டால் பெரும் பிரச்சனையாகிவிடும் மதீனாவில். எனவே நபிகளாரிடம் சிபாரிசு செய்யலாம் என்று முடிவெடுத்து யார் நபிகளாருக்கு நெருக்கமானவர்களோ அவரை அனுப்பி சிபாரிசு செய்ய வைக்கலாம் என்றும் முடிவு செய்து கடைசியாய் நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தினுடைய மடியிலே வளர்ந்த ரசூலுல்லாஹுவின் பிரியத்திற்குரிய உசாமாவை அனுப்பி வைக்கலாம் என்று முடிவெடுத்து, உசாமா நீ போய் சொல், மஹ்சூம் கோத்திரம் இந்த ஊரினுடைய ஆக முக்கியமான குடும்பம், அந்த குடும்பத்தில் இப்படி ஒரு தண்டனை நிறைவேற்றப்பட்டால் அது முஸ்லிம் சமுதாயத்திற்கு எதிர்வலைகளை உண்டாக்கும், எனவே சிபாரிசு செய் என்று சொன்ன போது அரைமனதோடு அவரும் வந்தார். அந்த பெண் திருடி விட்டது, கைவெட்டாமல் கொஞ்சம் தவிர்க்கலாமே என்று கொஞ்சம் லேசாக தன் சிபாரிசை தொடங்கிய போது கன்னம் சிவந்து கோபப்பட்டார்கள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அநேகமாய் ஒட்டுமொத்தமாக ரசூலின் வாழ்க்கையில் சின்னஞ்சிறிய வயதை உடைய உசாமாவிடமிருந்து நபிகளார் அதற்கு முன்பும் பின்பும் எப்போதும் அப்படி கோபப்பட்டதில்லை. அப்படி ஒரு கோபம் நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டார்கள், அத்தஷ்ஃபஉ ஃபீ ஹத்தின் மின் ஹுதூதில்லாஹ், அல்லாஹ்வுடைய தண்டனை சட்டங்களில் ஒரு சட்டத்திற்கு நீ சிபாரிசு செய்ய வந்திருக்கிறாயா என்று சொல்லிவிட்டு சொன்னார்கள், இன்னமா ஹலக மன் கான கபலக்கும், உங்களுக்கு முன்னாலே இருந்தவர்கள் அழிந்து போனது ஏன் தெரியுமா? இதா சரக ஃபீஹிமு ஷரீஃபு தரக்கூஹு, உயர்ந்த குலத்தை சார்ந்தவன் அல்லது முக்கியமான ஆளு யாராவது திருடி விட்டால் விட்டு விடுவார்கள். வைதா சரக ஃபீஹிமுல் லஈஃபு, யாராவது பலவீனமானவன் திருடிவிட்டால் அகாமு அலைஹில் ஹத், அவனுக்கு மட்டும் தண்டனை கொடுப்பார்கள்.
திருடனவன் விஐபியா இருந்தா தப்பிச்சு கொள்ளலாம், திருடியவன் அன்றாடங்காட்சியாக இருந்தால் அவன் கைவெட்டப்படும் என்பதை போன்று இருந்ததனால் தான் முன்னாலே உள்ளவர்களெல்லாம் அழிக்கப்பட்டார்கள் என்று சொல்லிவிட்டு இன்றைக்கு வரையும் உலகத்தினுடைய வரலாறு பொன்னெழுத்துக்களால் பொறித்து வைக்கப்பட்டிருக்கிற அந்த வாசகத்தை நபிகள் நாயகம் அப்போதுதான் உசாமாவிடம் சொன்னார்கள். லவ் சரிகத்து ஃபாத்திமத்து பின்து முஹம்மதின் லகதஅது யதஹா, எனது மகள் ஃபாத்திமா திருடினாலும் நான் கையை வெட்டுவேன் என்கிற ஆக உயர்ந்த நீதியின் வலுவா சின்னமாக திகழும் அந்த வார்த்தையை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்போதுதான் சொன்னார்கள். குற்றம், திருட்டு குற்றம் நிரூபிக்கப்பட்டு விட்டால் தண்டனை கொடுக்கப்பட்டே ஆக வேண்டும். சஃப்வான் இப்னு உமையா என்றொருவர் நபித்தோழர் மதீனாவுக்கு வந்தார். வந்த களைப்பில் பள்ளிவாசல்ல போய் தூங்கி விட்டார். ஒரு நல்ல துண்டு, நம்முடைய இன்றைய பாணியில சொன்னா ஒரு நல்ல ஷால் தலைக்கு வச்சு படுத்திருந்தார். கஃன் துணியை எல்லாம் திருடுவதற்கு ஆள் இருந்த அந்த காலங்களில் ஒரு உயர்ந்த துண்டா தெரியுதேன்னு படுத்திருக்கிற தலையில இருந்து துண்டை ஒருத்தர் உருவனர், துண்டை திருடுவதற்காக. அவர் படுத்திருக்கிற போது திருடி துண்டை கையில எடுத்துட்டார். சஃப்வான் எழுந்து விட்டார்கள். எழுந்து அவர் கையை பிடிச்சிட்டாங்க. நேராக ரசூலுல்லாவிடம் கொண்டு வந்து நிறுத்தி விட்டார்கள். அல்லாஹ்வின் தூதரே, நான் மஸ்ஜிதுல படுத்திருந்தேன், தலைக்கு இந்த துண்டை வச்சிருந்தேன், இந்த துண்டை இவர் திருடிட்டாரு. இவர் திருடினதுக்கு அப்புறம் நான் கையும் களவுமா பிடிச்சிட்டேன், உங்கள்கிட்ட கொண்டு வந்துட்டேன். நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தண்டனையை நிறைவேற்ற உத்தரவிட்டு விட்டார்கள். கை வெட்டப்பட வேண்டும். அந்த திருடிய நபர் கூட அமைதியாக இருக்கிறார். ஆனால் இவர் சஃப்வான் பதறிவிட்டார். யா ரசூலல்லாஹ் லம் உரித ஹாதா, இல்ல நான் இந்த அளவுக்கு நான் நினைக்கல, நான் அவர் கையை வெட்டப்படணுங்கிற அளவுக்கு நினைக்கல என்றவர் சொன்னார். அப்படின்னா என்னன்னா, என் துண்டு போனா போயிட்டு போகுது, பரவாயில்ல, இவரை விட்டுருங்க அப்படின்னு அதுக்கு அர்த்தம். இந்த வார்த்தையை சொன்ன போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஃபஹல்லா கப்ல அன் தஅதியனி பிஹி, இதை என்கிட்ட கொண்டு வர்றதுக்கு முன்னாடி செஞ்சிருக்கலாம்ல, நான் மன்னிச்சிட்டேன், இது பரவாயில்ல, இந்த துண்டு ஒரு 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 மக்கள் மன்றத்திற்கு முன்னாலே வந்து அது நிரூபிக்கப்பட்டு அந்த குற்றம் நிரூபணமானதற்கு பிறகு எனக்கு வேற வழி இல்லை, அல்லாஹுவின் தண்டனை சட்டத்தை நிறைவேற்றியாக வேண்டும் என்று பேசினார்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஆக திருட்டு ஒரு மோசமான குற்றம். பொருளை திருடினால், பண்டம் திருடினால், துணிமணிகள் திருடினால், பாதுகாத்து வைக்கப்பட்ட கண்ணியத்திற்குரிய எந்த பொருளை திருடினாலும் கடுமையான தண்டனை என்பது இஸ்லாமிய மார்க்க பார்வை. இது சும்மா திருட்டை குறித்தும் அதன் தண்டனையை குறித்துமான ஒரு ஒரு இஸ்லாமிய பார்வையை சொல்லுவதற்காகத்தான். இந்த நேரத்திலே திருட்டை பற்றி சொல்லுவதற்கு காரணம், இந்தியாவிலே நடைபெறுகிற ஒரு பெரிய திருட்டு விசித்திரமானது. அது என்னன்னா, ஓட் சோர்னு சொல்றாங்கல்ல, வாக்கு திருட்டு, ஓட்டு திருட்டு. இருக்கிற வாக்காளர்களை மௌத்தாக்குவது, ஏற்கனவே மௌத்தா போனவன்லாம் இருக்கிற மாதிரி காட்டுறது. இப்படி ஒரு திருட்டு இந்தியாவிலே நடைபெற்று கொண்டிருக்கிறது. அது முன்னின்று தேர்தல் ஆணையமே செய்வதாக இருக்கிறது. நாம் இவ்வளவு நேரம் மார்க்க பார்வையில் பொருளை திருடினான், காசு திருடினான், தலையணை திருடினான், துண்டு திருடினான், கபன் துணி திருடினான் என்று பார்த்தோம். அவைகளெல்லாம் உடைமைகள், உடைமைகள் அல்ல. அதைவிட பல கோடி மதிப்புடையது ஒருவனுடைய ஜனநாயக உரிமை. இந்த ஜனநாயக உரிமையை திருடுகிற வேலையை இந்த நாட்டிலே திட்டம் போட்டு ஒரு கூட்டம், அமர்ந்து யோசித்த ஒரு கூட்டம், தப்பிப்பதற்கு வழிகளை கொண்டிருக்கிற கூட்டம், அதிகாரத்தை கையில வைத்திருக்கிற ஒரு கூட்டம் திருடிய திருட்டுக்கள் இப்போது வெளிச்சத்திற்கும் வந்திருக்கிறது. மிகப்பெரிய திருட்டினுடைய வரிசையில் தான் நாம் இந்த ஒரு மாதத்தில் நம்முடைய வாக்குகளை பத்திரப்படுத்துவதற்கு ஆவணங்கள் தரவும் தேவையான பாதுகாப்புகளை முன்னெச்சரிக்கையாக செய்யவும் கடமைப்பட்டிருக்கிறோம். ஸ்பெஷல் இன்டென்சிவ் என்று சொல்லி ஒரு சிறப்பு அவசர திருத்த ஒரு நிகழ்ச்சி ஒன்று நடந்து கொண்டிருக்கிறது. அப்படி ஒரு வேலையை இந்த நாலாம் தேதியில இருந்து டிசம்பர் நாலாம் தேதி வரைக்கும் ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் இது உத்தரவிடப்பட்டு ஆங்காங்கே வந்து கொண்டிருக்கிறார்கள். வீடுகளை தேடி, வாக்காளர்களை தேடி. சொல்லப்படுற காரணம் என்ன தெரியுமா? போலியானவர்களை நீக்குவதற்காக. நான் எல்லாம் பயப்படுறது என்ன தெரியுமா? இவர்கள் இருப்பவர்களையும் நீக்குகிறார்கள். போலிகளை மாத்திரம் அல்ல, சொல்ல போனா இருப்பவனையும் போலியாக ஆக்குவதற்கான ஒரு ஒரு மறைமுக சதித்திட்டம் என்று இந்தியாவினுடைய அறிவுஜீவிகள் இதை நம்புகிறார்கள். அவர்கள் வருகிற போது உங்களிடத்திலே ஆவணங்களை கேட்பார்களாம். சுமார் பனிரெண்டு ஆவணங்களை பட்டியலிட்டிருக்கிறது இந்தியாவினுடைய தேர்தல் ஆணையம். பன்னெண்டு ஆவணங்கள்ல ஏதாவது ஒண்ணு கொடுத்தா தான் ஓட்டு போடவும் முடியுமா, வருங்காலத்துல இந்தியனாவே இருக்கிறதுக்கு அதுதான் தேவைங்கிற அளவுக்கு சொல்லப்படுகிறது. குடியுரிமைக்கு மறைமுகமாக வைக்கப்படுகிற வேட்டு என்று சொல்லி உச்ச நீதிமன்ற நீதிபதிகள்ல இருந்து வழக்கறிஞர்கள்ல இருந்து நிறைய பேர் சொல்லுகிறார். இதுல என்ன தெரியுமா?
போலிகளை இனம் காண வேண்டுமானால், இல்லாத வாக்காளர்களை சரியாக சேர்க்க வேண்டுமானால் ஆவணம் கொடுத்தா போதும், பாஸ்போர்ட் ஆவணமாக ஏற்றுக்கொள்ளப்படாதாம். உலக நாடு பூரா ஏத்துக்கும், ஆனா இவங்க ஏத்துக்க மாட்டாங்களாம். டிரைவிங் லைசன்ஸை ஆவணமாக ஏற்றுக்கொள்ள மாட்டார்களாம். இவர்களே கொடுத்து நீ ஓட்டு போடுன்னு சொல்லி கொடுத்தாங்கல்ல ஓட்டர் ஐடி, அதையும் ஏற்க மாட்டார்களாம். இதெல்லாம் போக ஒரு அஞ்சாறு வருஷத்துக்கு முன்னாடி வரைக்கும் ஆதார் கார்டு, ஆதார் ஜுரமே வந்து விட்டது இந்தியாவுக்கு. என்னன்னா, ஆதார் இருந்தா தான் கபிரிஸ்தான்லயே அடக்கம் பண்ண முடியும் என்கிற அளவுக்கு கொண்டு வந்த ஆதாரையும் ஏத்துக்க மாட்டோம்னு சொல்லி இப்போது நீதிமன்றம் தலையிட்டு ஆதாரை ஏற்க வேண்டும் என்று சொல்லி இருக்கிறது. இதெல்லாம் இல்லாம பதினோரு ஆவணங்கள்ல ஏதாவது ஒரு ஆவணத்தை சொல்லி நம்மை நாம் நிரூபித்துக் கொள்ள வேண்டும் என்கிற ஒரு நிர்கதியான ஒரு நிர்பந்தமான ஒரு நிலைக்கு கொண்டு வந்து இந்தியாவினுடைய தேர்தல் ஆணையம் இந்த எஸ்ஐஆர் என்று சொல்லப்படக்கூடிய ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் அதை கொண்டு வந்து நம் மீது ஏறத்தாழ திருத்திருக்கிறார்கள். சரி, சாதாரண ஒரு ஆவண கணக்கெடுப்பு தானே, இதுல என்ன வந்துட போகுது? இதற்கு முன்னாலே இது எங்க நடந்ததோ அந்த பீகாரில் பல்வேறு தில்லுமுள்ளுகளும் போலித்தனங்களும் நிறைய கள்ள ஓட்டுகளும் இதன் மூலமாக ஏற்படுத்தப்பட்டது என்பதுதான் இப்போதைய பயத்திற்கு காரணம். அறுபத்தஞ்சு லட்சம் வாக்காளர்கள் பீகாரிலே நீக்கப்பட்டார்கள். அந்த நாட்டினுடைய பல்வேறு இடதுசாரி அமைப்புகள் சொல்லுகிறது தொண்ணூத்தஞ்சு லட்சம் பேர் நீக்கப்பட்டிருக்கிறார்கள். நிறைய பேர் பெண்கள், முதல் தலைமுறை ஓட்டு போடுபவர்கள், தலித்துகள், குறிப்பாக முஸ்லிம்கள். இவங்க மாத்திரம்தான் சுமார் அறுபத்தஞ்சு லட்சம் பேருக்கு மேல் நீக்கி தள்ளப்பட்டிருக்கிறார்கள். தேர்தல் ஆணையம் நன்றாகத்தான் செய்யும் என்கிற நம்பிக்கை இதுவரைக்கும் இருந்துச்சு. கடந்த ஓராண்டு காலமாக ஏற்படுத்தப்பட்ட நிரூபிக்கப்பட்ட நிரூபணங்களை பார்க்கிற போது ஒரு ஒரு மகா திருடனை போல மக்களுக்கு தெரிய வந்திருக்கிறது. அது நிரூபணமும் ஆகியிருக்கிறது. உண்மைகளை உரத்து சொல்லுவதற்கு அஞ்ச வேண்டியதில்லை. இந்த நாட்டில நடப்பது அது. எதிர்கட்சி தலைவர் மூலமாக இந்த நாட்டிலே நிரூபிக்கப்பட்ட நிறைய தேர்தல் தில்லுமுள்ளுகள். இதனுடைய உச்சகட்டம் ஹரியானாவுடைய தேர்தல். ஊடகங்கள் ஹைட்ரஜன் பாம் என்றதற்கு பெயர் சொல்லியிருக்கிறார்கள். நீங்கள் எல்லாம் ஊடகத்திலே பார்த்திருப்பீர்கள். எட்டு ஓட்டுல ஒரு ஓட்டு பொய், எட்டு ஓட்டுல ஒரு ஓட்டு பொய். ஹரியானாவிலே போலி வாக்காளர்கள் இருபத்தஞ்சு லட்சம்.
இதை விட உச்சகட்டம் என்ன தெரியுமா? நிறைய ஓட்டர் அந்த ஐடியில உள்ள போட்டோ பூரா பிரேசில் நாட்டுல உள்ள ஒரு நடிகை. பிரேசில் நாடு, இந்த அம்மா இந்தியாவுக்கு வந்துச்சான்னே தெரியல. எக்கச்சக்கமான போட்டோக்குள்ள அந்த நடிகை தகவல் கொடுக்கப்பட்டு அந்த நடிகை அந்த நாட்டினுடைய பிரஸ் மீட்ல பேசுது, எனக்கும் இந்தியாவுக்கும் சம்பந்தம் இல்லை, என் போட்டோவை போட்டு ஓட்டு போடுறாங்களாமா என்று சொல்லி. இதெல்லாம் ஒரே ஒரு ஹரியானாவிலே நடைபெற்ற இது. ஒரு தொகுதியில ஒரு கள்ள ஓட்டு போடுறதா இருந்தாலும் ஏதாவது மௌத்தா போனவங்க பேர்ல பூத்துல உள்ளவங்க போடுவாங்க, சாதாரணமா நடக்கும். ஒரு ரெண்டு ஓட்டு மூணு ஓட்டு சொல்லலாம். ஒரு தொகுதியில ஒரு பெண் நூறு தடவை ஓட்டு போடுறது, நூறு ஓட்டு பதிவு அப்படி இருக்கிறது. ஒரு தொகுதியை சார்ந்த ஒரு பெண் நூறு தொகுதியில. இதையெல்லாம் நாட்டினுடைய எதிர்கட்சி தலைவர் பிரஸ் மீட்ல முன்வைத்து இந்த நாட்டில் இருக்கக்கூடிய எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியாவின் மீது கிட்டத்தட்ட சாமானிய மக்களுக்கு இருந்த அந்த நம்பிக்கை முழுக்க தகர்ந்திருக்கிற ஒரு நேரத்தில் தான் இந்த எஸ்ஐஆரை சந்தேக கண்ணோடு மட்டுமல்ல, ஒரு ஆபத்தான அச்சத்தோடு உள்ள செய்தியாக இதை பார்க்கிறார். அவ்வளவு மோசமாக வாக்கு திருட்டு நடந்திருக்கிறது. அன்பானவர்களே, கடந்த ரெண்டு தடவை இந்தியாவிற்கான தேர்தல்கள் நடைபெறுகிற போதெல்லாம் சாமானிய மக்களுக்கு ஒரு சந்தேகம் மனசுக்குள்ள இருந்துச்சு. வெளியில சில பேர் சொல்றாங்க, சொல்லல, எப்படி ஜெயிக்க முடியுது, எப்படி ஜெயிக்க முடியுது, எல்லாமே அக்கிரமம், எப்படி ஜெயிக்க முடியுது என்று ஏற்பட்ட சந்தேகத்திற்கான விடைகள் தான் இந்த வாக்கு திருட்டு மூலமாக வீதிக்கு வந்திருக்கிறது. இப்ப என்னன்னா எல்லாருடைய வாயிலையும் ஒரு வார்த்தை வருது, அதான் இவ்வளவு ஆதாரபூர்வமா கிடைச்சிருச்சுல்ல, அப்பன்னா நேரா கோர்ட்டுக்கு போக வேண்டியது தானே என்று நீங்கள் நினைக்கலாம். பொதுவா எந்த திருடனும் திருடுவதற்கு முன்னால அவன் சேஃப்டியை அவன் கரெக்ட் பண்ணி வச்சுட்டு தான் திருடுவான். இது பழக்கம். திருடுபவன் மாட்டிக்கொள்ளுவதை போல திருட மாட்டான், இல்லையா? இல்ல, ஒரு சுப்ரீம் கோர்ட்டுக்கே போய் தேர்தல் ஆணையமும் அதனுடைய நடவடிக்கைகளும் சரியல்ல நீங்கள் என்று வழக்கு போட்டாலும் செல்லாது. காரணம் என்ன தெரியுமா? ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலயே ஒரு ரெண்டு பாதுகாப்பு அம்சம் செய்திருக்கிறார்கள். நம்பர் ஒன்னு, எலெக்ஷன் கமிஷன் மேல சிவிலோ கிரிமினலோ தண்டனை கொடுக்க முடியாது. அவர் பணிக்காலத்தில் செய்த குற்ற செயலுக்கு சாகர வரையும் கூட அவரை தண்டிக்க முடியாது. இசிஐ, எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியாவை தண்டிக்கக்கூடிய அதிகாரம் கிடையாது அப்படின்னு ஒரு சட்டம் ஏற்கனவே போட்டு வச்சாச்சு. ரெண்டாவது சட்டம், பூத்துல ஓட்டு போடுற இடத்துல நாங்க சிசிடிவி கேமரா வச்சிருப்போம், யாருக்கும் அதை தர முடியாது. இப்படி ஒரு சட்டமும் நிறைவேற்றி வச்சாச்சு. நாற்பத்தஞ்சு நாட்கள்ல ஆட்டோமேட்டிக்கா நாங்க அந்த சிசிடிவி ஃபுட்டேஜை அழிச்சிருவோம், அதை யாருக்கும் தரமாட்டோம். இந்த ரெண்டு சட்டம் போதும். எலெக்ஷன் கமிஷன் மீது நீங்கள் என்ன வழக்கு தொடுத்தாலும் அது ஒன்றுமில்லாமல் போய்விடும். ஒன்று, எலெக்ஷன் கமிஷன் தேர்தல் ஆணையம் குறித்த அலுவலர்களை அவர்கள் பணிக்காலத்தில் செய்த தண்டனைக்கு பணி முடிப்புக்கு பின்னால், முடிவுக்கு பின்னால் கூட தண்டிக்க முடியாது, சிவில்லையும் கிரிமினல்லையும். ரெண்டாவது, சிசிடிவி ஃபுட்டேஜை நாங்கள் யாருக்கும் தர வேண்டிய அவசியம் இல்லை. கான்ஸ்டிடியூஷன் ஆஃப் இந்தியா என்று சொல்லக்கூடிய இந்தியாவினுடைய அரசியலமைப்பு சட்டத்திற்கு உட்பட்ட ஒரு ஆணையம் அத்துமீறலிலே நடைபெறுகிறது என்பது ஒரு கையறு நிலையில் இந்தியாவினுடைய குடிமக்கள் பரிதாபத்தோடு பார்க்கிறார்கள். குடியுரிமையையும் இதன் மூலமாக பாதுகாக்க வேண்டிய நிர்பந்தம் இன்றைக்கு வந்திருக்கிறது. இது பேருக்கு தான் ஓட்டர் லிஸ்ட் கணக்கெடுப்பு என்று வருகிறார்கள். இதுதான் என்ஆர்சி என்பிஆர் போன்ற மிக மோசமான கடந்த காலங்களில் நாமெல்லாம் வீதிக்கு வந்து போராடிய அந்த கொடூர சட்டத்தை திரைமறைவிற்கு பின்னால் கொல்லைப்புறத்து வழியாக நிறைவேற்றுவதற்கான ஏற்பாடு என்று இன்றைக்கு இந்தியாவினுடைய அறிவுஜீவிகள் கருதுகிறார்கள். எனவே அன்பானவர்களே, ஒட்டுமொத்தமாக ஜமாத்துகளுக்கு, இஸ்லாமியர்களுக்கு, அவர்களின் எல்லா வீடுகளுக்கும் குடியிருப்புகளுக்கும் சொல்ல வேண்டிய செய்தி, அவர்கள் கணக்கெடுக்க வருகிற போது சற்றே கவனமாக இருங்கள். தெரியாதவர்கள் அங்காங்கே இருக்கிற இஸ்லாமிய அமைப்புகள், தலைவர்கள், அறிஞர்கள் இவர்களிடத்தில் தொடர்பு வைத்துக் கொண்டு விவரம் கேளுங்கள். இரண்டு ஃபார்ம்கள் கொண்டு வருகிற போது ஒன்றை நமக்கும் ஒன்றை அவர்களுக்கும் என்கிற விதத்தில் ஃபார்மை வாங்கி கேட்டப்பட்டிருக்கிற விஷயங்களை மிகச்சரியாக ஃபில்லப் செய்து அடையாள மாற்றமாகவோ சில வருடங்களுக்கு முன்னாலோ இருந்தால் போட்டோவை புதுப்பித்து கொடுத்து மிகச்சரியாக நாம் வைத்திருக்க கடமைப்பட்டிருக்கிறோம். காரணம், எத்தனை பேர்களை இதன் மூலமாக நீக்கி தள்ள முடியும் என்று என்று ஒரு பசி எடுத்த இரை தேடுகிற ஒரு ஒரு மிருகத்தை போல இந்த நடவடிக்கைகள் அமைந்திருக்கிறது. வழக்கு மன்றத்திற்காக வேண்டி நிறைய இதற்கு ஜனநாயக சக்திகள் எல்லாம் ஒன்று திரண்டு போராடுகிறார்கள். நாம் ஆவணங்களை சரியாக கொடுத்து ஆவணங்களையும் பாதுகாக்க வேண்டும், முறையாக செய்யவும் வேண்டும். இதற்கெல்லாம் மேலால் சூழ்ச்சியாளர்களுக்கெல்லாம் பெரிய சூழ்ச்சியாளன் ரப்புல் ஆலமீன் அல்லாஹ்விடத்திலே துவாவும் செய்வோம். நிம்மதியாக நிரந்தரமாக ஜனநாயகத்தினுடைய எல்லா உரிமைகளையும் இந்தியாவிலே பெற்று நாம் கண்ணியத்தோடும் அமைதியோடும் இந்த நாட்டிலே வாழ அல்லாஹ் அருள் புரிவானாக. ஆமீன். வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.